ValaiTamil சேனலை Subscribe செய்து விட்டீர்களா? பயனுள்ள வீடியோக்களை பெற youtube.com/valaithamizhai Subscribe செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் செய்யவும்.
தமிழ் என்ற தாய் மூலமாக இணைந்திருக்கும் அனைத்து சகோதரர்களும் எனது முதல் கண் வணக்கம். தமிழே நம்மளை இணைத்திருக்கிறது. அந்த நூல் மூலமாக இன்று ஒன்று கூடியிருக்கிறோம். அந்த ஒன்று கூடி இருக்கக்கூடிய வாய்ப்பினை கொடுத்த ரைஸுக்கு மிக்க நன்றி. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். அந்த குரலுக்கு ஏற்று ரைஸிடம் இந்த பெரிய முயற்சி விடப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை உண்டு, நிச்சயமாக இது வெற்றியடையும் என்று. தம் குலத்தை பெருக்க, தனது மக்கள் சுகமாக வாழ, ஒரு தாய் எப்படி 10 மாதங்கள் பெயின்ஃபுல்லாக இந்த பெயின்ஃபுல் ப்ராசஸில் கொண்டு வராங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியை நடத்துறதுங்கிறது அவ்வளவு முக்கியம், ரொம்ப அவ்வளவு ஈஸியான ஒரு இது இல்லை. It's a very painful process. அந்த பெயின்ஃபுல் ப்ராசஸை ஒரு ஹாப்பியாக எடுத்துட்டு ஒரு பெரிய இந்த குலமக்கள் நல்லாக வாழ வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துடன் இந்த முயற்சிகள் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சி நிச்சயமாக வெற்றியடையும். ஒரு மாநாட்டை நடத்துவதில் எந்தெந்த சிரமங்கள் உண்டு என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். ஏனென்றால் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் கான்ஃபரன்ஸ் ஆஃப் நகரத்தார்ஸ்ன்னு சொல்லிட்டு நகரத்தார்களுடைய மாநாட்டை நாங்கள் துபாயில் நடத்தினோம். அது 2 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மாநாடு. அதே மாநாடு இன்று தமிழ் என்ற அளவில் விரிவாக்கப்பட்டுள்ளது. அது நகரத்தார்கள் என்ற அளவில் சுருங்கி இருந்தது, அது தமிழ் என்ற அளவில் விரிவாக்கியுள்ளது. அதாவது ஒரு குலம் வாழ்றதுக்காக நீங்கள் என்ன முயற்சிகள் எடுத்துக்கினாலும் ஒருவனின் மக்களின் நன்மைகளுக்காக தன்னை எவன் அர்ப்பணித்துக் கொள்கிறானோ அவன் முக்தி அடைகிறான். இதுதான் கீதை. ஃபாதர் வித் your team நீங்கள் அந்த முக்தியை அடைந்துள்ளீர்கள். இங்கு எல்லா நாட்டையும் பற்றி சொன்னார்கள். எனக்கு ஒரு நாடு ஒதுக்கப்படவில்லை, கொடுக்கப்பட்டது சேர் ஒன்றுதான். ஏனென்றால் பேச்சை குறைத்துக் கொள்ள வேண்டும், சேரில் அமர்ந்து சென்று விடுங்கள் என்பதுதான் அதனுடைய நோக்கம். எதற்காக என்டர்பிரினர்ஷிப்ஸ்? என் வேலையில் இருந்துட்டு நல்லா தானே இருக்கும். We spend our time, we make money and ஹாப்பியாக இருக்குது லைஃப். இதில் என்ன ப்ராப்ளம்? Entrepreneurship என்ன பண்ணுது?
உள்நோக்கு பார்வையிலேருந்து உங்களை வெளிநோக்கு பார்வையாளராக மாற்றக்கூடிய ஒரு தன்மை உண்டு அதுக்கு. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தொழிலாளியாகவோ இல்லை ஒரு இடத்தில் வேலை பார்க்கக்கூடியவராகவோ இருந்தால் முக்கால்வாசி சிஓ ஆகலாமா, இல்லை பணம் கொஞ்சம் கூட கிடைக்குமா, போனஸ் கிடைக்குமா, சேலரி கிடைக்குமான்னு ஒரு உள்நோக்கத்திலே இருப்போம். நம்ம அதே தொழில்துறைக்கு போகும்போது நம்ம கஸ்டமருக்கு என்ன வேணும், சொசைட்டிக்கு என்ன வேணும், we start thinking outside little bit. So நம்முடைய நோக்கங்கள் விரிவாகுகிறது. இன்னொன்று, பெரிய காரியங்களை நாம் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்கான சக்தியை உருவாக்க வேண்டும். அந்த சக்தி எங்கிருந்து வரும்? ஒரு சேலரியோ ஒரு எமாலுமெண்ட்ஸ்லையோ நீங்கள் அவங்கள ரெஸ்ட்ரிக்ட் பண்ணீங்கன்னா your ability will become limited. You may not be able to think bigger. Probably when you become an entrepreneur, your ability gets expanded. In the process, you become a social being. The process of actually growing from a human being to a social being is possible only through entrepreneurships. அதனால entrepreneurship is a must. கன்சியூமரத்திலே வாழ்ந்து, அதாவது நுகர்வோர்களாகவே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் உருவாக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். இதுதான் இதனுடைய நோக்கம். இந்தியா வந்து is being treated very well by the country and being looked at by many countries because it's a consumer country. They can sell their goods here very much. India is being looked at from that angle actually. We need to change that. We need to change that. We have that ability to change that. We need to become producers. We need to become creators in this world. We can't be a consumer forever. So the creations need abilities and being together at some point of time, start thinking how we are going to be creators. China was a consumer once. Now he is a creator and he is ruling the world now. You believe it or not, behind he is ruling the world. He is the highest manufacturer in this world now because he is creator. Creator has more capability and capacity and power. Please understand, consumer doesn't. So we had these abilities and we need to revive this now. நாங்கள் வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பற்றி ஒரு சிறிய ஒரு நிமிடம். நேரத்தையும் திறமையும் கொடுத்து பணமாக்கி அந்த பணத்தை இந்தியாவிற்கு கொண்டு வந்து மறுபடியும் அதை ஆயில் வாங்குவதற்காக திருப்பி கொடுக்கும் ஒரு சர்க்கிளில் நாங்கள் இருக்கிறோம். இதுதான் நடந்துட்டு இருக்கு இப்ப.
எங்களுடைய நேரத்தையும் எங்களுடைய திறமைகளையும் அங்கு போய் விற்று அதை பணமாக்கி அந்த பணத்தை இங்கே முதலீடு செய்து அந்த பணம் மறுபடியும் அங்கு போய் சேர்கிற ஒரு நிலைமையில் இன்று இருக்கிறது. What is required now is more skill oriented society than knowledge oriented society. We need more people with the skill. We need to do away with the knowledge expansions. Knowledge expansion doesn't help you too much. Please understand that. Maybe people have a different view on that. ஏழ்மை என்பது ஒரு மனித நேயத்தின் இழிவு. Poverty is a, please understand, it is a curse on the human being. How you are going to eradicate the poverty? Only by making wealth. How you are going to make the wealth? That only being a creator. If you want to make wealth, be a creator. And we do have this capacity. நான் இருக்கின்ற நாட்டை பொறுத்த மட்டும் என்ன செய்யலாம்? UAE, India, the relationship is really becoming very well now. Extraordinary good relationship is being built by the government. A rupee settlement is being introduced, so it could be a possibility for you to do without much of the exchange loss to do business. Alternate energy is something that which you can look at it, because that's growing. Solar is something is big in India. You can look at it if you really want it, and that is possible in Tamil Nadu really much. You can change agriculture for oil. You can do that, provided you look into that much more closely. அந்த காலத்துல இப்போ பாரதியார் சொன்ன மாதிரி அதெல்லாம் இப்போ திருக்குறள் புக்கு எது கொடுக்குறாங்கன்னா எங்களுக்கெல்லாம் திருவள்ளுவரை தான் சொன்னாங்களே தவிர யாரும் திருக்குறள் சொல்லி கொடுக்கல. நிறைய இடங்களில் நாங்கள் திருவள்ளுவர் சிலையை தான் பார்த்துருக்கோமே தவிர திருக்குறளை கற்றுக் கொடுக்கல. இன்றைக்கி எங்களால் கற்றுக் கொடுக்க முடியல. I also have a school, running a school, but அதான் எங்களுக்கு தெரியும், it's impossible to part on that knowledge now. Bharathiyar சொன்ன மாதிரி பாருக்குள்ளே இந்த நாடு, இந்த பாரத நாடுங்கிறதுல ஒரு பிரைட்டாக வரக்கூடிய ஒரு நாடு அப்படிங்கிறத அவர் எந்த விதத்தில் சொன்னார்? இங்கே உள்ள பண்டங்களை மாற்றுங்க, தொழில் செய்யுங்க, தொழில் செய்து இந்த நாட்டை வளமாக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்கிறத ஒரு பாட்டு மூலமாக சொல்லியிருக்காரு. அது அந்த காலத்தில், அதாவது சுதந்திரம் பெறுவதற்கு முன்னாலே சொல்லப்பட்டது. இன்று சுதந்திரம் பெற்று பல வருடங்கள் ஆகிவிட்டது. பணத்தை சேர்த்து செயல்திறனையும் சேர்த்து திறமையும் கொண்டு வருவதற்கான ஒரே வாய்ப்பு, நாம் என்று தொழில் அதிபர்களாக மாறுகிறோமோ அன்றுதான் அதற்கான வாய்ப்புகள் பெருகும். நாம் எல்லோரும் ஒன்று சேர்வதற்கான இந்த நூலை, இந்த ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கி கொடுத்த ரைஸுக்கு மிக்க மிக்க நன்றி.
ஒரு பறவை அர்ஜென்டினாவிலிருந்து கலிஃபோர்னியா வரை பறந்து கிட்டத்தட்ட 8300 கிலோமீட்டர்கள் பறந்து தன் இனத்தை வளர்க்கிறது. Argentina to California, 8,300 kilometers it travels and total 16,600 kilometers for up and down, only to just nourish its community. And that's a job which you have taken. Congratulations, sir. It's an extraordinary good job. And please, we are with you. We are with you from BOUAE. All of us are here. And anytime, whatever you need from us, we are there with you. Thank you, thank you, thanks a lot.